உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டின் பூஜை அறையில் கல் உப்பை இந்த இடத்தில் வைத்து பாருங்கள், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். என்ன வந்து கல் உப்பை நம்ம செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சந்தோஷம் அப்படின்றது பணம் இருந்தா மட்டும் நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால்தான் 16 செல்வங்களும் ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் ஆரோக்கியத்திலிருந்து, பணத்திலிருந்து, நல்ல குழந்தைகள்ல இருந்து, இது மாதிரி பல விதமான விஷயங்கள் நமக்கு ஒன்றாக சேரும் போதுதான் நமக்கு சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கும். இன்னைக்கு பல பேருக்கு பிரதானமான ஒரு பிரச்சனை அப்படின்னா அது வந்து இந்த பண பிரச்சனை, முக்கியமா கடன். ஸோ கடன் இருந்தாலே நம்மளுடைய நிம்மதி அப்படின்றது நம்ம வீட்டை விட்டு வெளியேறிடும். அப்படிப்பட்ட அந்த கடன் தீர்ந்து வீட்டில் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கடன் அப்படின்றது நிறைய பேர் ஆசைப்பட்டு வாங்குறது கிடையாது. ஏதோ ஒரு முக்கியமான தேவைகளுக்காக வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில ஆடம்பர தேவைகளுக்காக வாங்குறவங்களும் இருக்காங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நேரத்துல அந்த கடனை வாங்கிட்டு அடைக்க முடியலை அப்படின்னா அதனால அதிகப்படியான வட்டிக்கு மேல் வட்டி சேர்ந்து அசலை நம்ம திரும்பி செலுத்த முடியாம கஷ்டப்படுறது அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஸோ கண்டிப்பான முறையில அதுல இருந்து நம்ம விடுதலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா தெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். ஸோ அதுக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தி பார்க்கலாம். நிறைய பேருடைய பூஜை ரூம்ல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இது கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி அது வந்து வச்சிருப்பாங்க. பூஜை ரூம்ல முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கோவிலுக்கே போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க பாத்தீங்கன்னா சுவாமியோட இருக்கக்கூடிய அந்த கர்ப்ப கிரகத்துல கண்ணாடி அப்படின்றது இருக்கும். அந்த கண்ணாடி வந்து தெய்வ ஆற்றலை வீட்டுல வந்து பரவ வைக்கும். ஸோ அதனாலதான் வீட்டுல கண்ணாடி அப்படின்றது புதுசா ஒண்ணு வாங்கி எப்பவுமே சின்ன சைஸ்ல வைக்கணும், பெருசா வைக்கக்கூடாது. சின்ன சைஸ்ல ஒரு கண்ணாடி அப்படின்றது எப்பவுமே வச்சுக்கணும். இப்ப அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து இந்த இதை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில சுக்கிரன் ஹோரை நேரத்துல கல் உப்பை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன கிண்ணத்துலயோ இல்லை தட்டுலையோ நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த கல் உப்பை அப்படியே கோபுரம் மாதிரி கொட்டி வைங்க. கொட்டி வச்சுட்டு அந்த கண்ணாடியில அந்த கல் உப்பு பிரதிபலிக்கிற மாதிரி நீங்க வைக்கணும். நல்லா கோபுரமா குவிச்சு வைங்க. அந்த கண்ணாடியில அது தெரியிறபடி பூஜை ரூம்ல அப்படியே வச்சுடுங்க. அடுத்த நாள் காலையில வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது வந்து நீங்கள் அதை எடுத்து அந்த உப்பை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்குமே இங்கே தொடர்ந்து செய்துட்டு வர வர மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைக்கிறதுனால பணவரவு அப்படின்றது அதிகரிச்சுன்னு நம்ம வாங்கின கடனை சீக்கிரமாக நம்மளால் அடைக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக திரும்பி நம்ம கடன் வாங்கக்கூடிய நிலை நமக்கு வந்து ஏற்படாமல் இது வந்து நமக்கு ஒரு பலன் வந்து நிச்சயமாக கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.